வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறது வேதாத்திரி மகரிஷியின் அருட்காப்பு சங்கல்பம் விளக்கம் பற்றி தான். வாங்க நேரா வீடியோக்குள்ள நம்ம போகலாம். முதல்ல அருட்காப்பு மற்றும் சங்கல்பம்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் அதோட விளக்கத்தையும் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்றேன். அருட்காப்பு அப்படின்னா அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக அப்படின்னு நம்ம அருட்காப்பு சொல்றோம். அந்த அருட்காப்புடைய விளக்கத்தை பத்தி நம்ம கொஞ்சம் பார்க்கலாமா? அருட்பேராற்றல் எங்கும் நிறைந்ததாக இருந்தாலும் அது ஒரே இடத்தில் தேங்கியும் அந்த இடத்தை விட்டு விலகாமலும் இருக்க அத்தூய காந்த ஆற்றல் பாதுகாப்பு வளையமாக அமையட்டும் என்று எண்ணத்தால் அருட்காப்பு கொடுத்து பயன்களை அடைவது பலர் அனுபவத்தில் கண்டு கையாளும் வழக்கமாகும். எந்த நோக்கத்தையும் சேர்த்து இந்த காப்பை கொடுக்கிறோமோ அதுக்கேற்ற பயன் விளையும். நாம் எடுத்த காரியத்தில் முயற்சியும் வெற்றியும் அது கூட்டுவிக்கும். இதனால் உயிர் ஆற்றலின் விரயம் தடுக்கப்படுகிறது. சக்தி பெருகிக் கொண்டே போகிறது. நாம் எடுத்துக்கொண்டுள்ள நோக்கம் தடங்கலின்றி நிறைவேறுகிறது. இரவில் படுக்கும் போகும்போது அந்த அருட்காப்பு நம்மை சுற்றிலும் நம்மை வீட்டை சுற்றிலும் போட்டுக்கொள்ளலாம். தூக்கத்தின் போது நமக்கோ இல்லறத்திற்கோ எந்த தீங்கும் ஏற்படாது. வாகனங்களில் பயணம் செய்கின்ற போதும் இந்த காப்பை அந்த வாகனத்தை சுற்றிலும் போட்டுக்கொண்டால் விபத்து இல்லாமல் பயணம் நடைபெறும். பயணம் மேற்கொள்ள இருக்கின்ற உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ அவர்களை விடை பெறுகின்ற போது அவர்களை சுற்றிலும் அருட்காப்பு போட்டு அனுப்பலாம். நலமுடன் ஊர் போய் சேர்வார்கள். வாழ்த்தும் பயனும் பெரியவர்களாக இருந்தால் மௌனமாக அருட்காப்பு சொல்வது நலம். சிறியவர்களாக இருந்தால் நேரடியாக சொல்லி அனுப்பி வைக்கலாம். இன்னும் எத்தனையோ விதங்களில் இந்த அருட்காப்பு உணர்வார்கள் உணர்வாளர்கள் பயன்படுத்தி பலன் காணலாம். இது தனக்கு தானேயும் போட்டுக்கொள்ளலாம். புகழுக்காகவோ பணத்திற்காகவோ இவ்வருட்காப்பினை மற்றவருக்கு அளிக்கக்கூடாது. உயிருக்கு உதவியாக ஒரு கருணை செயலாக உள்ளம் உவந்து அருட்காப்பிட வேண்டும். சுப காரியங்கள், கல்யாண வைபோகங்கள், கோவில் திருவிழாக்கள், தீமிதி செடல் உற்சவங்கள் ஆகிய விழாக்களில் நல்லபடியாக முடிவதற்காகத்தான் அருட்காப்பு கட்டுகிறார்கள். அதே போல்தான் இந்த அருட்காப்பும். அந்த அருட்காப்பில் எட்டும் உள்ளது. அதாவது எட்டு திசைகளில் இருந்தும் நமக்கு அருட்தந்தை இந்த அருட்காப்பை நமக்காக வழங்கியுள்ளார்கள்.
இப்ப சங்கல்பம் அப்படின்னா என்னன்னு நம்ம பார்த்துக்கலாமா? சம் சங்கல்பத்தோடைய என்ன பொருள், அதோடைய விளக்கம் என்னன்னு நம்ம பார்க்கலாம். சங்கல்பம் என்றால் தனக்கு தானே நம்ம வந்து ஒரு வாழ்த்தலைய நமக்கு பரவவிடச் செய்வதுதான் சங்கல்பம். உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வேன் என்று தனக்குள்ளாகவே சொல்வதுதான் சங்கல்பம் வாழ்த்தாகும். இந்த சங்கல்பத்தின் விளக்கம் என்னன்னா, தன் வாழ்த்து என்பது உடல் நலமாகவும் மன வளமாகவும் இருக்க வேண்டும் என்று தன்னை தாமே வாழ்த்திக் கொள்வதாகும். இவ்வாறு ஒருவர் தனக்குள் சொல்லிக் கொள்ளும்போது அவருக்குள் இருக்கும் உயிர் இயக்கத்திற்கு ஒரு ஒளிப்பதிவை ஏற்படுத்தி வருகிறது. ஒரு முறை ஏற்படுத்தக்கூடிய அந்த பதிவு தானாகவோ பல முறை விரிந்து விரிந்து இயங்கிக் கொண்டே இருக்கும். இதுவே சங்கல்பம். அதனால் உடலை நல்ல முறையில் வைத்து கொள்ள இயலும். சங்கல்பத்தை மனதில் நினைக்கும் போது உடலில் ஜீவகாந்தத்தில் பதிவாகி பிரதிபலிக்கிறது. அதாவது அதையே ஒலிக்கிறது. அனைத்து உடல் சிற்றலைகளும் ஒலிக்கத் தொடங்குகின்றன. இந்த சங்கல்பத்திற்குரிய செயல்களும் அதன் பயன்களும் எப்போதும் கிட்டும். தன்னையே வாழ்த்திக் கொள்வது என்பது தற்பெருமையோ அல்லது சுயநலமோ ஆகாது. ஒரு மனிதனின் அறிவில், உடல் நலத்தில், செல்வத்தில் உயர்வாக இருந்தால் அது சமுதாயத்திற்கு சிறப்பான பல நன்மைகளை விளைவிக்க கூடியதாகும். எனவே ஒவ்வொருவருக்கும் உடல் நலமும் செல்வ வளமும் மனவளமும் அமைய வேண்டும். இவையெல்லாம் அமையும் வகையில் ஒருவர் தன்னை வாழ்த்திக் கொள்வதும் கூட சமுதாய தொண்டிற்கு ஏற்றதொரு கடமையுணர்வாகும். தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் தனி மனிதனும் சமுதாயமும் மேன்மையடைய தக்க வகையில் இந்த சங்கல்பத்தை வடிவமைத்திருக்கிறார்கள். உடல் நலம். முதல்ல நம்ம உடல் நலம்னா என்னன்னு பார்க்கலாம். உடல் நலம் மனித வாழ்வுக்கு மிக இன்றியமையாதது. உடல் நலமாக இருந்தால்தான் இன்பமாக வாழ முடியும், மனவளம் பெருகும், கடமைகளை நிறைவாக செய்ய முடியும், முழுமையை அடைய முடியும். நீள ஆயுள் அப்படின்னா மனிதனுடைய ஆயுள் நீளம் நூத்தி இருபது ஆண்டுகள் என்று கணக்கிட்டிருக்கிறார்கள். நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று தனக்குள்ளாகவே நினைக்கும் பொழுது அதற்கேற்ற முறையில் எண்ணத்தையும் செயலையும் வைத்துக் கொள்ளக்கூடிய பொறுப்புணர்ச்சி தானாகவே வந்துவிடும். ஆறு அறிவோடு பிறந்த மனிதனுக்கு அந்த அறிவை பெருக்கிக் கொண்டு அறிவை மேம்படுத்தி இறைநிலையோடு ஒன்றி பிறவி தொடரை அறுக்க வேண்டும் என்பதே முக்கிய நோக்கம். மனித பிறவியின் நோக்கம் முடிய வேண்டும் என்றால் அதற்குரிய ஆயுளும் வேண்டும். ஏனென்றால் பல காலமாக பல பிறவிகளிடையே கருத்தொடர் மூலமாக வந்து வினை பதிவுகள் எல்லாம் கழித்து ஆன்மாவை புனிதப்படுத்தி கொண்டு இறைநிலையை அடைவதற்கே காலம் அதிகமாக தேவைப்படுகிறது. எனவே நீலாயுள் வேண்டும்.
நிறை செல்வம் அப்படின்னா என்ன? நிறை செல்வம் என்பது அதிகமாக செல்வத்தையோ பணத்தையோ குறிப்பதன்று. வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நிறைவு செய்து கொள்ளத்தக்க அனைத்து பொருள்களையும் குறிப்பதே நிறை செல்வமாகும். தேவையின் அளவிற்கு மனதை இருத்தி கொள்ள வேண்டும். தேவையை நிறைவு செய்யத்தக்க செல்வம் ஒரு மனிதனுக்கு அவசியம் வேண்டும். உயர் புகழ் என்றால் என்ன? புகழ் மூலமாக தான் ஒருவருக்கு மற்றவர்களோடு தொடர்பும் நட்பும் கிடைக்கின்றன. புகழ் என்பது தானாக தேடி போவது அன்று. ஒரு மனிதன் வாழும் வாழ்க்கை இந்த சமுதாயத்தில் எத்தனை பேருக்கு இந்த சமுதாயத்தில் நன்மை அளிக்கிறதோ அந்த நன்மை பெறும் மக்கள் வாழ்த்தும் வாழ்த்து, அதில் காட்டும் நன்றி, இதுதான் புகழாக அமைகிறது. உயர் புகழை எப்படி வேண்டுமானாலும் பெறலாம் என்பது தவறு. உலகத்துக்கு நன்மை அளிக்கும் செயல்களையே செய்து அதனால் மக்கள் வாழ்க்கை துன்பங்களை நீக்கி மன நிறைவு பெற்று இன்பம் மலர காணும்போது அம்மக்கள் உள்ள பூரிப்புடன் அளிக்கக்கூடிய வாழ்த்துதான் உயர் புகழ் என்பதாகும். மெய்ஞானம் என்றால் என்ன? இயற்கையின் அமைப்புகளும் வளங்களையும் நியதிகளையும் ரகசியங்களையும் உணர்ந்து கொள்வதே மெய்ஞானம் ஆகும். மெய்ப்பொருள் என்பது இயற்கையின் அடிப்படையான நியதி. ஆறாவது அறிவினுடைய நோக்கம், பிறவியின் நோக்கம் மெய்ப்பொருள் இறைநிலை உணர வேண்டும், பிறவி தொடர் அறுபட வேண்டும் என்பதே ஆகும். அதற்காகவே மனித பிறவி வந்துள்ளது. மெய்ஞானம் பெறும்போது தன் முனைப்பு ஒழிகிறது. அத்தனை தோற்றங்களும் மக்கள் இறைவனின் கூற்றுதான் என்று தெளிவு ஏற்படுகிறது. இதுவரையில் உணவளித்து, கல்வி கற்க வைத்து, இன்னும் பிற வசதிகளையும் அளித்து உருவாக்கியது சமுதாயம். சமுதாயத்தின் மூலமாக வந்த உடலும் இறைநிலையின் மூலமாக வந்த அறிவும் இரண்டும் சேர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றன. எனவே இறைநிலை மாறாத எண்ணத்தில் கடமையை செய்வதற்கு மெய்ஞானம் வேண்டும். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வேன் என்று சங்கல்பம் சொல்லி பயன்பெறலாம். அவ்வளவுதாங்க விஷயம். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் அல்லது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் பதில் அளிக்கிறேன். இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையா கேட்டதற்கு நன்றிகள். அடுத்த வீடியோல நம்ம சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது யோகா பேராசிரியர் ஜீவிதா முருகன். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.